பாதி போட்டியில் அணியிலிருந்து நீக்கப்பட்ட சிவம் துபே, வேறொரு வீரர் சேர்ப்பு. இந்தியாவின் இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். என்ன நடந்தது? முழு தகவல்களை வாங்க பார்க்கலாம்.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டி சிவம் துபே பேட்டிங் செய்து அரை சதம் அடித்ததற்கு பின்னர் அணியிலிருந்து நீக்கப்பட்டார். அவருக்குப் பதிலாக வேகப்பந்துவீச்சாளர் ஹர்ஷித் ராணா அணியில் சேர்க்கப்பட்டார். இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தபோது சிவம் துபேவின் ஹெல்மெட்டில் பந்து தாக்கியது. இருபதாவது ஓவரின் போது இந்தச் சம்பவம் நடந்தது. அந்த ஓவரின் ஐந்தாவது பந்தைச் சந்தித்தார் சிவம் துபே. அப்போது இங்கிலாந்து அணியின் வேகப் பந்துவீச்சாளர் ஜேமி ஓவர்டன் பவுன்சர் ஒன்றை வீசினார். அதை புல் ஷாட்டாக அடிக்க முயற்சி செய்தார் சிவம் துபே. ஆனால் பந்து அவரது ஹெல்மெட்டில் தாக்கியது. அதன் பின் சர்வதேச கிரிக்கெட் அமைப்பின் விதிப்படி அவருக்கு மூளை அழற்சிக்கான பரிசோதனை செய்யப்பட்டது. ஆனால் அப்போது அவர் தன்னால் பேட்டிங் செய்ய முடியும் என்று கூறினார். இதை அடுத்து அந்த இன்னிங்ஸின் கடைசி பந்தை அவர் சந்தித்தார். அதில் அவர் ரன் அவுட்டுமானார். சிவம் துபே முப்பத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தி மூன்று ரன்கள் சேர்த்திருந்தார். ஹர்திக் பாண்டியா முப்பது பந்துகால் ஐம்பத்தி மூன்று ரன்கள் சேர்த்திருந்தார். இதை அடுத்து இந்திய அணி நூற்று எண்பத்து இரண்டு ரன்கள் என்ற இலக்கை இங்கிலாந்து அணிக்கு நிர்ணயித்தது. ஆனால் அப்போது பந்து வீச வந்த இந்திய அணியினருடன் சிவம் துபே களத்துக்கு வரவில்லை. முதலில் ரமன்தீப் சிங் அவருக்கு பதிலாக ஃபீல்டிங் செய்தார். சரியாக ஆறாவது ஓவரின் முடிவில் ஹர்ஷித் ராணா களத்துக்கு வந்தார். அப்போதே பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்திய அணியில் மாற்றம் செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. சிவம் துபேவுக்கு மூளை அழற்சி ஏற்பட்டிருப்பதால் அவருக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா அணியில் சேர்க்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. பொதுவாக இதுபோன்ற மூளை அழற்சி ஒரு வீரருக்கு ஏற்பட்டால் அவர் பாதி போட்டியில் நீக்கப்பட்டு அவருக்கு இணையான ஒரு வீரரை அணியில் சேர்த்துக் கொள்ளலாம் என்ற விதி உள்ளது. ஆனால் ஹர்ஷித் ராணா என்ற ஒரு முழுநேர வேக பந்துவீச்சாளர் சிவம் துபே என்ற பேட்டிங் செய்யும் ஆல் ரவுண்டருக்கு மாற்றாக களமிறக்கப்பட்டது சரியா என்ற கேள்வி எழுந்தது. ஹர்ஷித் ராணா இன்னிங்ஸ் இன் பன்னிரண்டாவது ஓவரை வீசி ஒரு விக்கெட்டையும் சாய்த்தார். அவருக்கு இதுவே அறிமுக போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் அவர் வீசிய பதினான்காவது ஓவரில் இங்கிலாந்து அணி பதினெட்டு ரன்கள் குவித்தது. இந்தியாவின் இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.